வந்தாச்சு. மறுபடியும் ஒரு ஒர்க் இருக்கு, போகணும். திடீர்னு நல்லா பேசிட்டு இருக்கவங்க திடீர்னு ஏதாவது கேட்குறாங்க, பயமா இருக்கு.
தள்ளி கொண்டு வா.
புரிஞ்சுட்டு அக்கா. ஓகே அக்கா, புரிஞ்சுட்டு அக்கா. அக்கா நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி. சாப்பிட்டாச்சா அக்கா? மதியம் சாப்பிட்டாச்சு, இனிமேல் டீ தான் குடிக்கணும்.
போலாம் போகலாம். தீனி எப்படி எட்டி போயிடுவோம்.
என்ன ஒர்க் நீங்கள்?
சொல்லுங்க உங்க ஒர்க்க சொல்லுங்க. நீங்க தைரியமா நீங்க.
காட்டு வேலைக்கு நாங்கள் போகிறோம், விவசாய வேலை பார்க்குறோம்.
எப்பா எப்பா இந்த பிரியாணி இருக்குதுமா, இதோட இன்னொரு பார்சல் கேட்டேன்.
நாங்கள் காட்டு வேலைக்கு போகிறோம். நான் கூலி வேலை தான் பார்க்குறோம்.
இது எட்டனா நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க?
நாங்கள் காட்டில் வந்து களை வெட்ட, புல்லு வெட்ட போவோம், அந்த வேலைக்கு தான் போவோம்.
எனக்கு இதான் செஞ்சு
ஓகே அக்கா, ஓகே
அம்மா எனக்கு சொன்னிச்சு, இது நைட்டுக்கு சூடு பண்ணி சாப்பிட்டேன் தோசை. அப்பா வயசு, அப்பா வயசு
நைட்டு தோசை ஊற்றுவாங்க.
okay, சூப்பர் சூப்பர்.
இல்ல, தோசை தானே இந்த பிரியாணி அப்பா அதுக்கு வயசை கேட்டுக்கோங்க.
ஓகேப்பா, ஓகே.
ஆளுக்கு ஒரு வாயா ஊட்டி விடுவாங்க.
அவங்க கண்ணை பற்றி காமிக்க சொன்னாங்க, நான் காமிச்சேன். இருந்தாலும் கோவப்பட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். டெலீட் பண்ணிட்டு போயிட்டாங்க மெசேஜையே. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் கண்ணை பொத்தி காமிக்க தான் செஞ்சேன். அது போய் என் பசங்க காமிச்சாங்க. ஏற்கனவே ரொம்ப நாளாக லைவ் டைம் அக்கா, நான் இன்றைக்கி தானே இந்த டைமில் போட்டிருக்கேன். அடிக்கடி இந்த டைமில் போட மாட்டேன். அதிகபட்சம் காலை டைமில் போடுவேன். காலைல 10 மணி, 9 மணிலேருந்து 10 மணி, 11 மணிக்குள்ளே போடுவேன். ஆனால் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் காட்டு வேலைக்கு போகிறதுனால காலை டயத்தில் போட முடியலை. சாயந்தரம் நைட்டு போடுவேன். இப்போ நைட்டு வேலை இருக்கனால அதிகபட்சம் சாயந்தரம் நேரம் இனிமேல் வருவேன் ஃப்ரெண்ட்ஸ் லைவில்.
போறாச்சு. நீ தண்ணி குடிச்சுக்கோ.
நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்போ லைவ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். மாலை டைம், மாலை வணக்கம். அயம் okay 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 அக்கா, மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன அப்படி கொடுக்க சொல்லிருக்கீங்க? எனக்கு கொடுக்க புள்ளியே இல்லை.
எல்லாருமே வந்து திடீர் திடீர் நல்லா கேள்வி கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லார்ட்டையும் நல்லா பதில் சொல்லிக்கிட்டே இருப்பேன். லாஸ்ட்டாக ஒரு குண்டை போடுற மாதிரி ஒரு கேள்வி அசிங்கப்படுத்துகிற மாதிரி, ஐயம் ஓ பொள்ளாச்சா கடைசியாக பாய் அக்கா, எனக்கு நெட்டு முடிஞ்சிருச்சு. ஓகே ஓகேப்பா, ஓகே, ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் வந்து எனக்கு சப்போர்ட்டாக பேசுனதுக்கு ரொம்ப நன்றி. நான் Madurai. Okay okay friends. Okay Udayakumar.
Udaya Udayakumar Udayakumar.
நான் லைவ்ல வந்து இங்கே தான் நான் பேசுவேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எனக்கு லைவ் போட தெரியாது. அப்புறம் நான் லைவ்ல வந்து பேசிக்கிட்டே இருப்பேன். இப்போ வந்து என் பசங்க ஸ்கூல் முடிஞ்சு வர டைம், அதனால் கொஞ்சம் இது பண்ணிட்டேன். அதான் அந்த அண்ணன் வேறு கேட்டாங்க, அவங்க வேறு அந்த ஃப்ரெண்ட்ஸ் வேறு கேட்டாங்க, நீங்கள் லைவ் எதுக்கு போடுறீங்கன்னு கேட்டாங்க. திடீர்னு அந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த ஊர், என்ன வேலை பார்க்குறீங்கன்னு சொல்லி பாவமாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. லாஸ்ட்டில் வந்து ஏதாவது டக்குன்னு ஏதாவது ஒரு கேள்வி மூஞ்சில அடிச்ச மாதிரி கேட்டுருவாங்க. அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனாலே நான் யோசிச்சு யோசிச்சு எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிகிட்டு இருக்கேன். நியூ நியூ பொன். ஓகே அக்கா, ஓகே. எனக்கு புரியல ஃப்ரெண்ட்ஸ். நியூ நியூ போட்டிருக்கீங்க. நியூ
எங்க இருக்கு?
இருக்கலாம்.
நியூ குமாரா KUNA KM என்ன கண்டுபிடிக்காங்க. அண்ணா இருக்கு, அந்த இருக்காங்க, அண்ணா இருக்காங்கல்ல, அவங்க தான்.
இரு இரு. நீங்கள் திருநெல்வேலியா நீங்கள்? ஆமாம், நான் திருநெல்வேலி தான் ஃப்ரெண்ட்ஸ், திருநெல்வேலி தான். என்னோட ஊர் வந்து அம்மா, நான் பிறந்ததெல்லாம் தஞ்சாவூர். இங்கே இருக்கிறது வந்து நான் திருநெல்வேலி. என் வீட்டுக்காரங்க ஊர் வந்து திருநெல்வேலி.
எப்படி எனக்கு பிரியாணி.
நாங்கள் அங்கே போய் வேலை பார்க்குற இடத்துல வந்து நின்று லைவ் போடலான்னு தான் நினச்சேன். அதுக்குள்ளேயும் பார்த்தா இங்கே மழை வேற தூர்ற மாதிரிக்கு இருக்குது. ஓகே அக்கா, ஓகே. மழை வேற தூர்ற மாதிரிக்கு இருக்குது. அதனால் போக வேண்டியதான். போய் கொஞ்சம் நேரம் வேலையை பார்த்துட்டு வந்துட்டு வீட்லேயும் ஏகப்பட்ட வேலை இருக்குது. வீட்டில் வந்து பாத்திரம் கழுவுற வேலை இருக்குது, துணி துவைக்கிற வேலை இருக்குது. பாப்பா சாப்பிட்டாச்சா? அவங்க தான் இன்னைக்கு லாஸ்ட் டே ஸ்கூல் வந்து நியூவில் நியூ நியூவில் நியூ
அவங்க பேர் என்னன்னு கேளு.
பண்ணு பண்ணு.
New line no
புரியலை. நியூ லைஃப் பண்ணுங்க ஏதோ சொல்லியிருக்கீங்கப்பா, என்னன்னு தெரியல. பண்ணுங்க டீன்னு மட்டும் வந்திருக்கு. எதுக்கு சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் நலமா அக்கா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. அவங்க வந்து இன்னைக்கு லாஸ்ட் டே ஸ்கூல்னால பிரியாணி கொடுத்துருக்காங்க. அதான் கொண்டு வந்து வச்சுட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்க சொல்லிட்டு இருக்காங்க.
எனக்கு பசிக்கு சாப்பிட்டு ஊட்டி தாய கொண்டு அதெல்லாம் அங்கே போய் சாப்பிட்றதுக்கு நான் வச்சுட்டு இருக்கேன். அங்கே போய் எல்லாருக்கும் ஒரு ஒரு நாள்.